ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏன் அதிசயம் நடக்கலை? ஆண்டவர் என்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய போறாரு? நானும் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், பதில் கடந்து வரலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நினைத்து பார்க்காத அதிசயங்களை நான் செயல்படுத்த போகிறேன். நீங்க கனவுல கூட நினைக்காத அதிசயத்தை அவர் உங்களுக்கு செயல்படுத்த போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. யோபு முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரிய விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். இந்த நாட்கள் அவருடைய சத்தத்தினால அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். நீங்க நினைச்சே பார்க்காத, உங்களுடைய கனவிலும் கூட நினைக்காத பெரிய காரியங்களை ஆண்டவர் இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். இது எப்படி நடந்தது என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படும் விதமாக ஆண்டவர் காரியத்தை செயல்படுத்த போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், எல்லா காரியங்களும் கைகூடி வரும். இந்த நாளில ஒரே ஒரு வார்த்தை தான் இந்த நாளில மரித்தவனை உயிரோடு எழுப்பிச்சு. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்தா சொல்றாரு, நீ நினைச்சே பார்க்காத அதிசயத்தை நான் செய்ய போறேன். எந்த காரியம்லாம் ஆண்டவரே இது என்னால முடியாதுன்னு சொல்லி நீ ஒதுக்கி வைத்திருக்கிறாயோ அந்த காரியங்களை தேவன் இன்றைக்கு செயல்படுத்த போகிறார். இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து வராது. இந்த படிப்பு படிக்கிறதுக்குரிய பணம் என்கிட்ட இல்லை, இதனால இந்த படிப்புல நான் வந்து சேரவே முடியாது அப்படின்லாம் சொல்லி யோசிக்கிறாயா? நீ நினைச்சே பார்க்காத அதிசயத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். ஏன்னா அவர் தான் சொல்றாரு, கிரகிக்க கூடாத அதிசயமான காரியங்களை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செயல்படுத்த போறார். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? பிள்ளைகளை குறித்து கவலைப்படுறீங்களா? அல்லது உங்களுடைய குடும்பத்துல சமாதானம் இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? இந்த நாட்களை நீங்க நினைத்தே பார்க்காத அளவுக்கு, கிரகிக்கவே முடியாத அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கொடுத்து அதிசயங்களை செயல்படுத்த போகிறார். நீங்க கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, நீங்க வேதனைப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஒரே சத்தம்தான், மாறாவின் தண்ணீர் மதுரமாய் மாறினது போல உங்களுடைய வாழ்க்கை ஒரு மதுரமுள்ள வாழ்க்கையாய், ஒரு செ இனிப்பான வாழ்க்கையாய், ஒரு செழிப்பான வாழ்க்கையாய் ஆண்டவர் உங்களை மாற்றி இன்றைக்கு கனப்படுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கிரகிக்க கூடாத அதிசயங்களை நான் செய்வேன் என்று சொல்லி அன்பான பிள்ளைகளுக்கு நீர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கீங்கப்பா. இந்த நாளிலே உங்களுடைய அன்பு எவ்வளவு பெரியது ஆண்டவரே. யாருமே நினைச்சு பார்க்காத அதிசயங்களை உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீர் அவர்களை உயர்த்த போகிறீர் ஐயா. உடைந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு மேன்மையான காரியத்தை நீங்க செயல்படுத்த போறீங்க. இந்த நாள்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாளிலே நீர் அவர்களை நினைத்து ஆசீர்வதிக்கப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமத்தை உயர்த்த மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.